ஆனால் சத்தியமாக பீக்கில் இவ்வளோ கில் அடிப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஸோ கைஸ், என்ன நினச்சேன், நாங்கள் ஒரு பிஆர் மேட்ச் போயிருந்தோம். பிஆர் மேட்ச்சில் எங்கள் டீம் எல்லாருமே முடிச்சிருப்பாங்க. போன வீடியோவில் நான் போட்டிருப்போம். அதை திரும்பி ரிவ்யூ பண்ணி விட்டு ஆடின மேட்ச் தான் இது. இந்த மேட்ச் எத்தனை பேர் வரோன்னு மட்டும் பாருங்கள். பீக்குள்ளே மட்டுமே டாப் 10 வர வரைக்கும் இங்கே தான் இருப்போம். வந்துக்கிட்டே இருப்போம். அவனை போட்டு எல்லாருமே போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவோம். எல்லாருமே போட்டு அடித்து என் டீம்மேட்லாம் ரிவ்யூ பண்ணி வரவனை ஒருத்தனை விட மாட்டேன். எல்லாருமே நானே அடித்து நான் மட்டுமே கில்லு எத்தனை கில்லு அடிச்சிருப்பேன்னு நீங்கள் கமெண்ட்டில் பார்த்துட்டு சொல்லிட்டு போங்க. லாஸ்ட் வரையும் பார்த்துட்டு வெயிட் பண்ணுங்கள். வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. இங்கே ரெண்டு பேர் வந்துருவாங்களா, அவனையும் முடிச்சுட்டு என் டீம்மேட்டை ரிவ்யூ பண்ண போக திரும்பி ஒருத்தர் ஏறிடுவான். நான் நாக்காயிடுவேன். என்னை ரிவ்யூ பண்ணி விட்ருவாங்க. திரும்பி வெளில போயிட்டு கன்னெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே திருப்பி அடிக்கலான்னு சொல்லிட்டு உள்ளே வருவேன். இங்கே ஒருத்தன் ரெண்டு பேர் நிற்பானோ, ரெண்டு பேருக்கும் அடியை மட்டும் பாருங்க. ஆனால் சத்தியமாக இந்த கன்று இப்படி அடிக்கணும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. செம்மையாக ப்ளே பண்ணியிருந்தேன் இந்த கன்னில் நான் இந்த மேட்ச் மட்டுமே. ஏன்னா நான் அவ்வளோ இந்த கன்று எடுத்து ஆடவே மாட்டேன். இந்த மேட்ச் தான் இந்த கன்று எடுத்து ஆனால் நான் அடி ஒன்றும் தரமாக விழுந்துச்சு இந்த கன்னில் அடி. என்ன எப்படி தான் இப்படி அடிக்குதுன்னு எனக்கே சத்தியமாக தெரியல. ஒரு புல்லட் அடிச்சு ரெண்டு புல்லட் அவன் மேலே அடிக்கும் பாருக்கு. அதுமாதிரி தான் நான் அவ்வளோவா எடுத்து ஆட மாட்டேன். இந்த மேட்ச் தான் எடுத்து ஆடினேன். சூப்பராக அடிச்சிருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு பீக்கை விட்டு காலி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பீக்கை விட்டு எட்டக்க போனேன். திரும்பி இந்த இடத்துல எனிமி வந்திருப்பான். அவனை வந்து திரும்பி அடிப்பேன்னு சொல்லிட்டு அவனை நானே அடிச்சிருவேன். டீம்மேட் வந்து ஓசிக்கில் அடிச்சிருவேன். கத்த ஆரம்பிச்சிருவானுவோம். சரின்னு சொல்லிட்டு கில்ல எடுத்துக்கிட்டு இந்த பக்கமாக போவோம், வாங்க ஜோனுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி ஜோனுக்கு போனால் திரும்பி இங்கே தான் வந்து இறங்கியிருப்பான் ஒருத்தன். அவனை அடிச்சுட்டு இன்னும் ஒரே ஒருத்தன் தான் இருப்பான். இவன் ஸ்குவாட் அடிச்சானா கரெக்டாக எத்தனை கில்லு நீங்கள் தான் கமெண்ட் பண்ண போகிறீங்க. கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒருத்தன் வருவான், அவனே அடித்து ஸ்குவாடை இப்போ பண்ணிவிடுவேன். லாஸ்ட்டாக நான் எத்தனை கில் அடிச்சிருப்பேன்னா 11 கில் இந்த இடத்துல மட்டும் அடிச்சிருப்பேன். டாப் 10 வந்துருவேன் இந்த மேட்சோட. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.